வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி ஸ்ரீ சண்முகநாதர் கோயில் யானை சுப்பலட்சுமி, வயது ஐம்பத்தி இரண்டு. இந்த யானை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு பக்தர் ஒருவரால் கோயிலுக்கு வழங்கப்பட்டது. யானை சுப்பலட்சுமி பக்தர்களிடமும் பணியாளர்களிடமும் மிகுந்த பாசத்துடன் பழகும் குணம் கொண்டது. கோயில் அருகில் கொட்டகை அமைத்து யானையை தங்க வைத்தனர். யானைக்கு வெப்பம் தாக்காமல் இருக்க தகர கொட்டகையின் கீழ்ப்பகுதியில் ஓலைகள் வேயப்பட்டிருந்தது. நேற்றிரவு மின்கசிவு காரணமாக கொட்டகையில் திடீரென தீப்பற்றியது. மளமளவென பரவிய தீ ஓலையின் மீது பற்றியதில் யானையின் மீது ஓலை கொட்டகை விழுந்தது. ஒரு கட்டத்தில் யானை வலி தாங்க முடியாமல் சங்கிலியை உடைத்துக் கொண்டு கொட்டகையிலிருந்து வெளியேறி முகப்பு பக்கம் வந்தது. இதை கண்ட காவலாளி கோயில் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்க கூட்டம் கூடியது. தீ விபத்தில் யானையின் முகம், தும்பிக்கை, வயிறு மற்றும் வால் பகுதிகளில் தீக்காயங்கள் ஏற்பட்டன. உடனடியாக கால்நடை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு யானைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. யானை மீது தீ பற்றியதால் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். யானையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி எழுந்தனர். தீ விபத்து குறித்து குன்றக்குடி போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு கட்ராபாளையம் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அமைச்சர் தியாகராஜன் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது, என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு, அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லேயும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும். மூன்றாவது, இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை விளைவுகள் இல்லை விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜரலாக விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும், மாற்றணும். அது ரொம்ப தவறான கருத்து. மாநகராட்சியில் இத்தகைய விபத்துகள் தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விமன்ஸ் ஹாஸ்டலில் ஃபயர் வந்ததில்லை. அதனால இத்தகைய பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டுங்கிறது தவறு. நான் இது எந்த ஆட்சியிலையும் சொல்றேன், நான் எங்க திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது, அது எல்லா ஆட்சியிலும் நடந்தது. அதை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்விலும் அது இவ்வளோ துயரமான நிகழ்வு இல்லைனாலும் எப்பப்போ ஏதாவது முயற்சி கொண்டு எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நான் காலையில சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கேன். பல பணிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இது வந்து மதுரை.
முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ்ல ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்றது அரசாங்க கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருப்பதாக எனக்கு தெரிய வந்தது. அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால் திருத்த முடியுது, சில சமயம் விபத்து வந்து. நான் உதாரணம் சொல்றேன், மேலவாசல்ல நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன், இத்தனை வயரை எல்லா தனித்தனியாக பிளாட்டுக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்க தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து இது திருத்தணும். ஆனால் திருத்ததுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எங்கள்கிட்ட இல்லை. நான் சொன்னேன், நீ எம்எல்ஏ நிதியில் கொடுக்குறேன்னு. இல்லை இல்லை அதுக்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்து கொண்டே நடந்து கொண்டு இருக்கும்போது என்னாச்சு, ஸ்பார்க் ஆகி தீ விபத்து வந்துச்சு. அதனால சில சமயம் அது வருத்தத்தக்கது. ஆனால் திருத்துறதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றேன். அது நான் ஏடிஎம்கே ஆட்சியிலே சொல்றேன்.
மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அருகே கட்ராபாளையத்தில் தனியார் பெண்கள் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு ஆசிரியைகள் பலியாகினர். மூன்று பேர் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சந்தித்து ஆறுதல் கூறினார்.
ரெண்டு பேர் ஜிஹெச்ல இந்த மாதிரி விபத்து அந்த இறந்துட்டாங்க. அந்த மாதிரி இறந்தவங்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் ஏதோ இந்த விபத்துக்கு கொடுக்குற காசு மாதிரி கொடுக்காம, இந்த எப்படி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கும் இந்த தீக்காயம் பட்டவங்களுக்கும் மற்றும் பதட்டத்தில் இருக்கவங்களுக்கும் உடனடியாக உதவி செய்ய வேண்டும். காயம்பட்டு நிறைய பேர் காயம்பட்டு இதாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் உதவி பண்ணணும். குறிப்பாக இறந்தவங்களுக்கு உறுதியாக அவங்களுக்கு வந்து ஒரு பத்து லட்சமாச்சும் கொடுத்தா தான் எல்லாமே பாவப்பட்ட குடும்பம், ஏழ்மைப்பட்ட குடும்பம். எத்தனையோ இந்த அரசாங்கம் கார் ரேஸ் நடத்துது, மக்கள் வரி பணத்துல என்னென்னமோ செய்யறாங்க, ரோடு போடுறாங்க, எல்லாமே நினைவாலயம் கட்டுறாங்க, கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டடங்கள் கட்டுறாங்க. அதுக்கெல்லாம் ஒதுக்குற இந்த மாதிரி பாவப்பட்ட விபத்துல இறந்தவங்களுக்கு அந்த நிலையை உணர்ந்து அதிகமான நிதியை கொடுக்கணும். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட இங்கே தான் இருக்காரு, இந்த பக்கம் தான் இருக்காரு. எனவே அவர் இந்த விபத்தை இங்கே பார்வையிடுற அமைச்சர்கள் இதை பார்த்துவிட்டு சென்று அவர் உண்மை நிலையை எடுத்து சொல்லி உடனடியாக நிதி அளிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே அவங்களுக்கு உதவி அரசாங்கம் செய்ய வேண்டும். இதுல இந்த இன்றைக்கு எங்க எங்க தங்குறது என்ற வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு மாநகராட்சி கமிஷனர் ஏதாவது இடம் ஒதுக்கீடு கொடுத்து அவங்கள படிக்க வைக்கணும், தொடர் படிக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். அதான் மாநகராட்சி மெத்தன போக்கு முழு முழுக்க முழுக்க நகர பிரிவினுடைய மெத்தன போக்கு. ஒரு வருஷத்துக்கு முதல்ல அந்த நகர பிரிவு தான் கொடுக்குது. ஒரு வருஷமா என்ன செஞ்சாங்க? இந்த ஜோனல்ல இருக்கிற நகர பிரிவு அதிகாரி இருப்பார், அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? எதுவுமே நடவடிக்கை. பொதுவாகவே இந்த அரசாங்கம் செயல்படாத அரசாங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. எதுவுமே அதிகாரிகளும் அப்படி மாறிட்டாங்க. இந்த மாதிரி அதிகாரி எங்க ஆட்சி இடத்துல எல்லாம் கிடையாது. உடனே சம்பந்தப்பட்ட அமைச்சர் கேட்பாங்க, வைப்பாங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ரொம்ப கவனக்குறைவு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க அரசாங்கத்துடைய இதுதான் கவனக்குறைவு தான் இது காரணம். பசுமை நகரமாக இந்தியாவிலேயே தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவிலே சிறந்த மாநகராட்சியை நம்ம மாநகராட்சி தேர்ந்தெடுக்கிறோம். மூன்று முறை மீனாட்சி அம்மன் கோயில் பசுமை கோயிலாக அகில நம்ம உலகம், நம்ம இந்தியாவில் இருக்க அத்தனை கோயில்லையுமே திருக்கோயில்லையும் பசுமை கோயில் என்று சுத்தமான நிர்வாகம் பண்ணக்கூடிய கோயில் அப்படின்னு பாராட்டப்பட்டது. திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் கூட அல்ல, நம்முடைய மீனாட்சி அம்மன் கோயில். இதெல்லாம் எங்களுடைய ஆட்சியில் நடந்தது. எனவே எங்க ஆட்சியை குறை சொன்னவங்க இவங்க இவங்க ஆட்சியில் இன்னைக்கு எதுவுமே சரியில்லை.
மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அருகே கட்ராபாளையம் பெண்கள் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆசிரியைகள் பரிமளம், சரண்யா ஆகியோர் பலியாகினர். தீக்காயமடைந்த மூன்று பேர் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். திடீர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் விடுதியை கடந்த ஆண்டே காலி செய்யக்கோரி மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. மாநகராட்சியினர் கண்டுகொள்ளாமல் விட்டதால் விடுதி வழக்கம் போல் செயல்பட்டு வந்தது. உரிமம் காலாவதியான நிலையில் விதிமீறி விடுதியை நடத்திய உரிமையாளர் இன்பா என்பவர் கைது செய்யப்பட்டார். தீ பரவியதில் விடுதியில் இருந்த பெண்களின் கல்வி சான்றுகள் மற்றும் ஏராளமான பொருட்கள் மற்றும் துணிகள் தீயில் கருகின. குன்னூரில் பல்வேறு இடங்களிலும் இந்து முன்னணி சார்பில் எழுபத்தைந்து பெரிய சிலைகள் உட்பட நூற்று ஒரு விநாயகர் சிலைகள் கடந்த ஏழாம் தேதி பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. தினமும் விநாயகருக்கு பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபட்டனர். அதைத் தொடர்ந்து விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் துவங்கியது. ஊர்வலத்தை இந்து முன்னணி மாநில செயலாளர் செந்தில்குமார், ஓய்வு பெற்ற கர்னல் சுரேஷ்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். செண்டை மேளம் முழங்க வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்ட விநாயகர் சிலைகளை பெட்ஃபோர்டு, மவுண்ட் ரோடு பஸ் ஸ்டாண்டு வழியாக எடுத்து சென்று லாஸ்ட் நீர்வீழ்ச்சியில் கரைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பாரத மாணவர் பேரவை சார்பில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பேரவைத் தலைவர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். மூத்த நிர்வாகி ஈஸ்வரன், கண்ணப்பன் சுவாமிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊர்வலத்தை சொர்ணபுரி ஆதீனம் சம்பத் தம்புரான் சுவாமிகள் துவக்கி வைத்தார். விநாயகர் பஜனை குழுவினரின் பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. விநாயகர் சிலை ஊர்வலம் மங்களம் ரோடு, திருச்சி ரோடு வழியாக சென்று பொங்கலூர் பிஏபி வாய்க்காலில் சிலைகள் கரைக்கப்பட்டன.
இவனுக்கு வந்து மைன மார்க் கொடுத்துருங்க.
இந்த பதினஞ்சு என்ன கிளாசிஃபிகேஷனு?
பதினஞ்சு வச்சு பதினஞ்சு வரைக்கும் இருக்கு.
இந்த பதினஞ்சுலயா சார் அந்த ரோடு வருது. இந்த ரோடு பதினஞ்சுல பதினஞ்சுல தான் இந்த ரோடு வருது.
இல்லை, பதினஞ்சுல தான் வருது.
பதினஞ்சு ரோடு வருது. மேல இருக்கிறது ஃபுல்லாவே பதினஞ்சு தான்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தமிழக எல்லைப் பகுதியான எருமாடு பகுதி உள்ளது. இதன் அருகே கோட்டூர் பகுதியில் எண்பத்தைந்து சென்ட் மயான நிலத்தை அதே பகுதியைச் சேர்ந்த பஷீர் ஆக்கிரமித்து டீ எஸ்டேட் நடத்தி வந்தார். வருவாய்த்துறை பதிவேட்டில் மயான நிலம் என்று உள்ளதால் இந்த நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அதிகாரிகள் நிலத்தை மீட்க சென்றபோது ஆக்கிரமிப்பாளர் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனால் ஆக்கிரமிப்பு நிலம் அகற்றப்படாமல் இருந்து வந்தது. கலெக்டர் உத்தரவுப்படி வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் இணைந்து நில அளவை செய்து ஆக்கிரமிப்பு நிலத்தை கண்டறிந்தனர். தொடர்ந்து நில அளவை செய்யப்பட்டு அங்கு அரசுக்கு சொந்தமான இடம் என அறிவிப்பு பலகையும் வைத்தனர். அப்போது அங்கு வந்த ஆக்கிரமிப்பாளர் பஷீர், அவரது சகோதரரும் ஓய்வு பெற்ற துணை கலெக்டருமான அப்துல் சலாம், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் ஹனிபா உள்ளிட்டோர் பலகை வைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது இந்த இடம் குறித்த பிரச்சினைக்கு நீதிமன்றம் மூலம் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது என கூறி நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அறிவிப்பு பலகையை அகற்ற வேண்டும் என அதிகாரிகளிடம் கூறினர். ஆனால் கலெக்டரிடம் தகவல் தெரிவித்து அவரது உத்தரவுப்படிதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆக்கிரமிப்பு நிலத்தில் வைக்கப்பட்ட பலகையும் அகற்றப்படவில்லை. மீட்கப்பட்ட நிலத்தின் மதிப்பு சுமார் ஆறு லட்சம் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சரி விடுங்க, இதை இதை நல்லா வெட்டி விட்டா போதும்.
இதுல இருந்து அப்படியே கீழே தானே சார்?
ஆனா சிவாண்ணா, அது முன்னாடி இருக்கிற இன்னொரு செடி கூட வெட்டி.
கேட்க வேண்டியது தானே.
என்னையா கூப்பிட்டா கூட மொபைல் ஓப்பன் வச்சுட்டு
செல்லா செல்லா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டேன். ஃபோன் பண்ணிட்டு இருந்தா இல்லை, சைலண்டில் சைலண்ட் போட்டு விட்டேன்.
என்ன சைலண்டில் போட்டு.
நேரம்.
மந்திரி பேரை தப்பா பயன்படுத்திட்டு இருக்கிறான். அவர் எப்ப பார்த்தாலும் நமச்சாயம் கடை நமச்சாயம் கடை சொல்லிட்டு அவர் தப்பான பேரை, அவரோட பேரை தப்பா பயன்படுத்திட்டு இருக்கான். இல்ல அப்ப ஒட்டுமொத்த மீனவருக்கா அவர் நமச்சாயன்றவரை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா? ஒட்டுமொத்த மீனவருக்கா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா? அவரு பேரை எதை யூஸ் பண்றா? அப்ப அவரு இதுல வந்து பங்கு போட்டுக்கிறாரா? இல்ல அவரோட கடை இடமா இது? அப்ப ஏன் அவர் ஒரு நல்ல ஒரு பேரை இவங்க தேவையில்லாம இழிவுபடுத்துறாங்க?
சதுப்பு நில காட்டுல சதுப்பு நில காட்டுல ஒட்டகை போடுற, சதுப்பு நில காட்டுல ஊஞ்சல் போடுற, ராட்டனம் போடுற சதுப்பு நில காட்டுல.
அது ஏன் இவர் கேட்க மாட்டாரு? அவர் நல்லவரா கேட்டவரா எதுக்கு அவர் பேர் பயன்படுத்த கேட்க மாட்டாரு? தான் கேள்விங்க. ஒட்டுமொத்த மீனவருக்கா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் பாண்டி மெரினா என்ற தனியார் கடற்கரை பூங்கா செயல்படுகிறது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பாண்டி மெரினா நிர்வாகத்தினர் அப்பகுதியில் உள்ள சதுப்பு நில காடுகள் மற்றும் மேங்க்ரோவ்ஸ் காடுகளை அழித்து வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அங்குள்ள சொகுசு விடுதிகளில் தவறான செயல்கள் நடப்பதாக குற்றம் சாட்டினர். தனியார் கைக்கு தாரை வார்க்கப்பட்ட பாண்டி மெரினாவை மீட்க கோரி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மெரினாவின் மெயின் கேட்டை இழுத்து மூடி கோஷங்கள் எழுப்பினர். போலீசார் மீனவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்ப நீ சொல்லி
ஐயா, மீனவ சமுதாயத்துக்கு மீனவ சமுதாயத்துல லைசன்ஸ் நாங்க வாங்கினோம். இரும்பா என்ன மீனவ சமுதாயத்துல லைசன்ஸ் வாங்கியிருந்தோம். மீனவ சமுதாயம் இல்லாத ஆளுங்களுக்கு பாண்டி மெரினா கொடுத்தாங்க, செஞ்சுக்கிறாங்க. அவங்க அந்த லிமிட்டை நின்னும். அதை விட்டுட்டு மீனவ சமுதாயம் தண்ணி சம்பந்தப்பட்டு நாங்க வாழ வந்துக்கிறோம். அதுல நல்லது கெட்டது எல்லாம் எங்களுக்கு தெரியும். மறுபடியும்
பண்ணதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். அப்ப கவர்மெண்ட் கரெக்ட் தான் சொல்லிட்டாங்க. நான் என்ன போலீஸால ஒண்ணும் செய்ய முடியாது.
அது நாங்க கவர்மெண்ட்ல பேசிக்கிறோம் சார்.
நீ கவர்மெண்ட் தான் பேசிக்கணும்.
கவர்மெண்ட்ல
அவங்க மரத்தை உடச்சிக்கிறாங்க.
நேரா போலீஸ் டிபார்ட்மெண்ட் போவோம்.
அதை மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை விட்டுரு.
நான் சொல்லிடுறேன். கரெக்ட் கரெக்ட் சார்.
தற்போதைக்கு நான் நிறுத்துறேன்.
அண்ணா நீ பேசுன கரெக்ட். நீங்க நிறுத்துருங்க சார்.
நான் உங்க கம்ப்ளைண்ட்டையும் லைசன்ஸையும் வச்சு அனுப்புறேன்.
ஆமா,
அவர் வந்து இது
நாங்க அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு கவர்மெண்ட் லெட்டர் வந்துருச்சு.
மீறி இன்னைக்கு பண்றது
ஆமா, கவர்மெண்ட் கூட அவங்க வந்து நாங்க வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கி வரல.
வந்துருச்சு சார். அதான் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க சார். ஒண்ணு உங்களை கூப்பிடணும். அப்ப நீங்க எங்களை கூப்பிட்டு
மூணு பேர் தான் வந்தாங்க. யாரோ ஜெயராமன் மூணு பேர் மூணு பேர் யாரோ வந்தாங்க.
நிர்வாகி தான் சார், ஒரு நிர்வாகி தான் சார் வந்தாங்க.
நிர்வாகி தான், அவங்க நிர்வாகி தான்.
ஒரு நிர்வாகி தான் வந்து பாருங்க.
இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா உங்களை கூட்டும் பேசாம தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்து, புரியுதுங்களா?
நான் என்ன சொல்றேன்,
நான் அதை தான் சொல்ல வரேன்.
இவங்களுக்கு எப்படி சார் கொடுக்க முடியும்? அப்ப நாங்க யார் சார்? இவங்களுக்கு எப்படி இவங்களுக்கு கொடுக்க முடியும்?
மீன்வளத்துறை எந்த விதமான அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்கல. நாங்க கடந்த ஒரு ரெண்டு வருஷமா நாங்க மனு கொடுத்துருக்கிறோம். அந்த அதிகாரிங்க வந்து இந்த இடத்த வந்து பார்த்து எந்த சர்வீஸ் ஆக்கல, எந்த ஒரு கோப்புகளும் போட்டு அனுப்பல. இந்த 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 விஷயத்துல வந்து தனியாருக்கு துறைமுகத்துறையும் மீனவ மீனவத்துறையும் டூரிஸ்ட் டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் தனியாருக்கு வந்து இது தாரவாய் கொடுத்து இந்த ஊரை மீன மக்களை வாழ்வாதாரத்தை அழிக்க நினை நினைக்க நினைக்கிறாங்க. இப்போ நாங்க ஃப்ளோட்டிங் ஜெட்டி தான் நாங்க கேட்டுக்கிற இடத்துல வந்து பாண்டி மன்னாங்க போட்டிங் போறதுக்காக மாங்குரோவ் காடெல்லாம் அழிச்சு இப்போ வந்து ஜேசிபி வச்சு நிறைய நிற்கிறாங்க. நாங்க காவல்துறையில இது சம்பந்தமா ரெண்டு ரெண்டு மூணு நாங்க அங்கேயும் மண்ணு மனு கொடுத்துட்டோம். அதே மீறி இந்த பாண்டி மன்னாங்க அத்துமீறி நினைக்கிறாங்க. இங்க பார் வந்து போச்சு, பப் பார் வந்து போச்சு. நாங்க எல்லாம் கேட்டுக்கிறோம். ரைட்ல எங்களால வர முடியல, நாங்க மீனவ தொழில் பண்ண முடியல, முட்ல நாங்க பாதிக்கப்படுறோம். இதுக்கு வந்து இந்த மூணு துறையும் வந்து ஒத்துப்பட்டு போறாங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் இதெல்லாம் வந்து ஒரே நடவடிக்கை பாண்டி நடவடிக்கை அவங்களுக்கு கொடுத்த இடத்தை மீறி அத்துமீறல் செஞ்சு செஞ்சிருக்கிறாங்க. இங்க உள்ள சதுப்பு நில காடெல்லாம் இருக்குது, மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. அவ்வளவு பேர் உயர் ராட்டெல்லாம் போறாங்க. மண் ஆய்வு ஆய்வறிக்கை பண்ணாங்களா, மண் மண் சோதனை பண்ணாங்களா? சதுப்பு நில நல்ல காடு, மக்கள் வர சுற்றுலா பயணிகளே இங்க பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு சூழ்நிலை வந்து பாண்டி வார்த்தை செஞ்சிருக்கிறாங்க.
சுனாமி வந்தது, உருட்டி தள்ளிடுது எல்லாத்தையும். இங்க இருந்த ஜனெல்லாம் ஓடியாந்துடுச்சு. அப்போ எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலையா அங்க? ஒண்ணு மேல ஒண்ணு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரமா. எங்க எம்எல்ஏ கேட்டாராம் ஒரு முப்பதாயிரம், எண்பதாயிரம் கொடுத்தாங்க. எல்லா ஊரையும் பாருங்க நீங்க, எல்லா ஊருக்கும் இடம் கொடுத்து பெரிய பெரிய வீடு கட்டிக்கலாம். இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கு என்ன கட்டி கொடுத்தாங்க? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அது போய் பாருங்க, மூஞ்ச காணோம் வீட்டுங்கள்ல. ஏண்டா எங்களுக்கு கட்டி கொடுக்கலாமாடா எங்க இடத்த? நாங்க தானே கடல்ல ஆகி, எங்க பிள்ளைங்க தானே கடல்ல மாஞ்சின்னு கிடக்குது. சுற்றுலா வைக்கிறான் உள்ள. அப்ப நாங்களே எங்க போய் வைக்கிறது? நாங்க உங்க வீட்டாண்ட சுற்றுலா வைக்கிட்டா உங்க ஊர் இடமா அந்த விட்டு கொடுப்பீங்களா? இதே வீராம்பட்டினம் ஒரு அடி ஒரு அடி எடுத்து வச்சிருங்க பாப்பான், காலை வெட்டிட்டு வானுங்க கடுங்கால. இது என்ன பாய்க்கு அழிச்ச ஊரா? என்னன்னு கேட்டா பாண்டி மெரினாவான். பாண்டி மெரினா டவுன்ல போய், இது வம்பா கீரைப்பாளையத்து மெரினா.
சீர்கெடுக்கும் ஒரு நிலையை வந்து இந்த பாண்டி மெரினா என்ற ஒரு கார்பரேட் ஒரு கம்பெனி இந்த மீனவ சமுதாயத்தை முற்றிலுமே நசுக்கப்படுது. நசுக்கப்படுதுன்னா பாண்டி மெரினாவில் உள்ள கார்த்தி, சாம்ராயி, காமராஜ் இவங்க மூணு பேரும் இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்கெடுக்கணுமோ அதுல அனைத்து அடிப்படையும் வழிவகுக்கிறாங்க. அரசாங்க காவல்துறை ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கணும், அந்த நடவடிக்கையும் மீறி இன்னைக்கு ஒரு சட்டவிரோதமான ஒரு காரியங்களை ஒரு அம்பாங்கிற நிலவ வேண்டும்னா அதுக்கு இந்த பாண்டி மெரினா கார்த்தி தான் முழு காரணமா இருக்கிறார்.